இந்த அமைப்போட முன்னெடுப்பின் பேரில் மரபணு திருத்தம் செய்யப்பட்ட 2 நெல் ரகங்களை நேற்று அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதை அறிமுகம் செஞ்சு வச்சு வேளாண்மைத்துறை அமைச்சர், ஒன்றிய அரசின் வேளாண்மைத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இது இந்தியாவின் இரண்டாவது பசுமை புரட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. முதலாம் பசுமை புரட்சியில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பாதிப்புல இருந்தே நம்ம இன்னும் மீளலை. இது மரபணு மாற்றம் செய்யப்பட்டது அல்ல, மரபணு திருத்தம் செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. மரபணு மாற்றம் செய்யப்பட்டதா இருந்துச்சுனாக்க அதுக்கு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரூவல் கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியோட அப்ரூவல் இல்லாம ஒரு கமர்ஷியல் யூஸ்க்கு இது வர முடியாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இதை நம்ம மரபணு மாற்றம் பண்ணலை, நாங்க மரபணுல ஒரு திருத்தம் மட்டும்தான் பண்றோம். ஏற்கனவே நெல்லோட மரபணுல என்ன இருந்துச்சோ அதுல இருந்து ஒன்றை டெலீட் பண்றோம், அல்லது சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் பண்றோம், அல்லது நெல்லுலேருந்தே இன்னொரு மரபணுவை புதுசா புகுத்துறோம். இப்படி புகுத்துறதோட நோக்கம், இப்படி புகுத்துறதுனால 20% வரைக்கும் மகசூலை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ 2 நெல் ரகத்துல நாங்கள் இதை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 2லேருந்து 4 வருடத்துக்குள்ள இது முழுமையான சாகுபடிக்கு தயாராகிடும், அந்த அளவுக்கு இதை பெரிய அளவில் பெருக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அந்த 2 நெல் ரகம் என்னன்னாக்க டிஆர்ஆர் தான் 100 அப்படிங்கிறதும் பூசா டிஎஸ்டி ரைஸ் 1 அப்படிங்கிறதும் இப்போ அறிமுகம் செஞ்சிருக்காங்க. ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் வேற, ஜெனட்டிக் எடிட்டிங் ஜீனோம் எடிட்டிங் வேற. ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்ல இன்னொரு உயிரினத்தோட ஜீன் இதுல இன்சர்ட் பண்ணப்படும். ஆனா இதுல இதோட ஜீன் திருத்தப்படுது அல்லது டெலீட் செய்யப்படுது. அதனால இது ரெண்டும் வேற வேற அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கான ஆராய்ச்சிகள் வேற எங்கேயாவது பெரிய அளவுல முன்னெடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இதோட விளைவுகளை பற்றி பெரிய ஆய்வுகள் எங்கேயுமே செய்யப்படலை. உலகத்திலேயே முதல் முறையா இந்த ஜீனோம் எடிட்டிங்ல ஒரு ரைஸ் வெரைட்டியை வெளியிடுறது இந்தியா தான். அப்படிங்கும்போது இதோட விளைவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இப்போ அனுமானிக்க முடியாது. ஏற்கனவே ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன், மரபணு மாற்றப்பட்ட விதைகள்னால பெரிய பாதிப்புகளை நம்ம சந்திச்சது எல்லாருக்கும் தெரியும். மகாராஷ்டிராவில் விதர்பா பகுதியில் பல உழவர்களோட தற்கொலைக்கு காரணமாக அமைஞ்சது அந்த ஜெனட்டிக் மாடிஃபைடு பருத்தி விதைகள் தான் காரணமாக அமைஞ்சது. அந்த பருத்தி விதைகள் அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு பூச்சி மருந்துகளோட பயன்பாடு குறையும்னு சொன்னாங்க. ஆனால் பல மடங்கு அதிகமானுச்சு. அதே விதமாக இப்போ இதில் என்ன விதமான விளைவுகள் நிலத்திலையும் சூழல்லையும் அல்லது உணவு